இன்றைய vedhavakku. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்கிறதான தலைப்பு, கர்த்தருடைய சமூகத்துக்கு, அதாவது கர்த்தருடைய ஆலயத்துக்கு நாம் செல்லும் பொழுது, நாம் ஆலயத்துக்கு செல்லும்போது நாம் பின்பற்ற வேண்டியதான காரியங்களை குறித்து சில கடந்த நாட்களாக சில காரியங்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அவைகளில் நாம் நம்மை தாழ்த்தி தாழ்மையுடன் வர வேண்டும், சகோதரருடன் ஒப்புரவாகி வர வேண்டும், நாம் சபை மக்கள் ஒரு மனதுடன் கூடி வர வேண்டும், பயபக்தியுடன் தேவ சமூகத்துக்கு வர வேண்டும், காணிக்கையை கொண்டு வர வேண்டும், பரிசுத்தத்துடன் ஓய்வு நாளை அனுசரித்து கடைபிடித்து வர வேண்டும் என்று நாம் பார்த்தோம். கடைசியாக ஏழாவது குறிப்பாக அப்பம் பிற்கும்படிக்கு வர வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கை அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: வாரத்தில் முதலாம் நாளிலே அப்பம் பிற்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்றிருந்து அவர்களுடைய சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான் என்று இந்த பகுதியில் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது என்ன இவர்கள் அதை முக்கியப்படுத்தி சொல்கிறார் என்று பார்க்கும்பொழுது, வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படிக்கு சீஷர்கள் கூடி வந்திருக்கையில், அப்போ சீஷர்களெல்லாம் சேர்ந்து அப்பம் பிற்கும்படிக்காக கூடி வந்திருந்தார். அதே ஒரு முக்கியமான ஒரு காரியமாக அவர் காரியமாக அவர்கள் கருதி வாரத்தின் முதல் நாளிலே, அப் அப்படி என்றால் அவர்கள் அப்பம் பிற்கும்படிக்காக வார வாரம் அதை என்ன செய்திருக்காங்க, கடைபிடித்திருக்கிறாங்க. அப்பம் பிற்குதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக, எனவே தான் அவர் வாரத்தின் முதல் நாள் என்று தீர்மானித்திருந்தார்கள். அப்பொழுது வார வாரம் அப்பம் பிற்கும்படிக்கு அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சபையிலே கூடியிருக்கிறார்கள். அந்த சபையில் அப்படிப்பட்டதான ஒரு பழக்கம் இருந்தது. புதிய ஏற்பாட்டு சபையிலே ஆதி சபையிலே இதை தவறாமல் தொடர்ந்து வார வாரம் அனுசரித்து வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்பம் பிற்குதல் என்றால் என்ன? ஏன் இதை இவர்கள் தவறாமல் தொடர்ந்து வார வாரம் அனுசரித்தார்கள் என்று நாம் ஒரு கேள்விக்குறியோடு கூட நாம் பார்க்கிறோம். அப்படியானால் அப்பம் பிற்குதல் என்பது மிக மிக ஒரு அவர்களுக்கு கடைபிடிக்க வேண்டியதான ஒரு முக்கியமான காரியங்களில் காணப்பட்டபடினாலே அதை அவர்கள் வார வாரம் வாரத்தில் முதலாம் முதல் நாளிலே அவர்கள் அதை தொடர்ந்து அனுசரித்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். யூதர்கள் கர்த்தரின் பந்தியை அனுசரிப்பதற்காக ஓய்வு நாளுக்கு பதிலாக அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து ஒன்று கூடினார்கள் என்று பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினாறு ரெண்டு வசனங்களை பார்க்கிறோம். அப்படி இருந்ததால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்து புது யுகத்திற்கு ஒரு விடியலை கொண்டு வந்தார். இந்த நாளை தெரிந்தெடுத்து அவர்கள் பொருத்தமாக பயன்படுத்தினார்கள். இது ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் பயன்படுத்தியது. அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை அவங்க அப்பம் பிற்கும்படிக்காக வாரத்தில் முதலாம் நாளிலே அதை செய்ததற்கான காரணம், இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? புதியதாக ஒரு நாளை, அதாவது அன்றைய தினத்தில் உயிர் தெழுந்த நாளை அவர்கள் அதற்காக என்று அவர்கள் தெரிந்து கொண்டார் என்று பார்த்தோம். அப்பம் பிற்குதல் இது பொதுவாக விசுவாசிகள் ஒன்றாக கூடி உண்கிறதான கர்த்தருடைய பந்தியை குறிக்கிறது. சபை விசுவாச மக்கள் ஒன்று கூடி இருக்கிறதான பந்தியை குறிக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையை பராமரிப்பதற்கு செபத்தை காட்டிலும் மிக முக்கியமான வேறொன்றும் இருக்க முடியாது. இருப்பினும் இவர்கள் இதை குறிப்பிடுவதற்கான ஒரு காரணம் என்ன? ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபத்தாறு வசனங்கள் அவர்கள் இப்படியாக அங்கே சொல்லப்பட்டுள்ளது. உங்களை புகழாமல் இதை குறித்து உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன். நீங்கள் கூடி வருதல் நன்மைக்கு எதுவாயிராமல் தீமைக்கு எதுவாக இருக்கிறதே. முதலாவது நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கும் பொழுது உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன். அதில் சிலவற்றை நம்புகிறேன். உங்களில் உத்தமர்கள் இன்னார் என்று வெளியாகும்படிக்கு மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்க வேண்டியதே. நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியாக இருக்கிறான், ஒருவன் வெறியாக இருக்கிறான். இப்படி செய்வது கர்த்தருடைய ராபோஜன பண்ணுதலுக்கல்லவே. அது ராஜ ராபோஜனத்துக்கு தகுதியல்ல. புசிப்பதற்கும் குடிப்பதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்கள். இல்லாதவர்களாக இருக்கிற மக்களை வெட்கப்படுத்துகிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன். நான் உங்களுக்கு ஒப்பித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ண பின்பு அவர்கள் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். இனத்தினானில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவருமாய் இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறீர்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் இந்த அப்பம் பிற்குதல் என்பது இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படிக்காக, நமக்காக அவர் பட்டதான பாடுகள், நமக்காக அவர் பட்டதான சகித்ததான வேதனைகளை நினைவு கூறும்படிக்காக இங்கு சொல்லப்பட்டுள்ளது. அப்பம் ரசம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் இரத்தத்தையும் குறிக்கிறது. நாம் நினைவு கூறும்போதெல்லாம், இயேசு கிறிஸ்துவை நாம் நினைவு கூறும்போதெல்லாம் இதை செய்யும்படி நாம் உற்சாகப்படுத்தப்படுகிறோம். கர்த்தர் பாடுபட்டதையும் இர இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்ததையும் நாம் நினைவு கூற வேண்டியுள்ளோம். நமக்காகத்தான் அவர் ரத்தம் சிந்தினார், பாடுபட்டார். நாம் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவை நாம் நினை நினைவு கூறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்காக சிந்தினார் ரத்தத்தையும் நமக்காக பாடுபட்டதை நாம் நினைவு கூற வேண்டும். நாம் அநேக நேரங்களிலே அதை நினைவு கூறாதபடினாலே தான் தொடர்ந்து நம்முடைய பாவத்திலே சாபத்திலே நாம் காணப்படுகிறோம், வியாதியிலும் காணப்படுகிறோம். அப்படி நாம் வியாதியிலிருந்தும் சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தையும் சரீரத்தையும் நாம் நினைவு கூற, எனக்காக, என்னுடைய வியாதிக்காக, என்னுடைய பலவீனத்திற்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக, என்னுடைய மீறுதலுக்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் சிந்தினார், கொடுத்தார் என்று நாம் நினைவு கூர்ந்து அதை நாம் கை கொள்ளும் பொழுது உண்மையாகவே நாம் அதிலே பலனடைவோம். இன்றைக்கு அநேகர் அதிலே துணிகரம் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். நாம் எப்பொழுதெல்லாம் தவறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பனையான செயலாக காணப்படுகிறது. நாம் மனம் திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் மறுபடியும் நாம் சிலுவையிலே அறையாதபடிக்கு நாம் மனம் திரும்பி உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார், எனக்காக அவருடைய சரீரம் பிற்கப்பட்டது, எனக்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும், உணர உணர வேண்டும். உணர்வுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இப்படியாக இதை குறித்து நாம் தியானம் செய்யும்போது எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று வருகிறது. பழைய நாட்களில் நடந்ததான ஒரு சம்பவம். இப்படியாக சபைக்கு வருகிறதான ஒரு விசுவாசி, ஒரு தாயார், அவர்கள் அப்பம் விற்கும்படிக்காக சமூகத்திலே நின்று ஆண்டவர் நோக்கி பார்ப்பார்கள்.
ஒருமுறை அவருடைய கணவனார், நீ தினமும் சர்ச்சுக்கு போறியே, இனிமேல் இயேசு சரீரன்றாங்க, இயேசு ரத்தன்றாங்களே, அது உண்மையா, நீ பார்த்தியா அப்படி சொல்லி அவன் அவன் மனைவியை பார்த்து ஏளனமாக பேசும்போது அவர்கள் ஒரு நாள் அந்த அர்ப்பணிக்கிறதான அந்த நாளிலே அவர்கள் அந்த சரீரத்தையும் ரத்தத்தையும் வாங்கி வைத்துக்கொண்டு ரத்த ரசத்தை கொடுத்து விட்டாங்க. அப்பத்தை மட்டும் கையில் வச்சுட்டு இருந்தாங்க. ஆண்டவரே, இது என்னுடைய கணவருக்கு நான் காட்டும் பொழுது உண்மையாக இது உன்னுடைய சரீரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக மனதுருகி தன்னுடைய கணவரை கர்த்தர் சந்திக்கும்படிக்காக தன்னுடைய கரங்களை அந்த அப்பத்தை பிடித்து கொண்டு மூடிக்கொண்டு நேராக வீட்டுக்கு வந்தாங்க. தன்னுடைய கணவர்கிட்ட பயபக்தியோடு கூட ஜெபித்து விட்டு, ஆண்டவரே நீ பேசு, என் கணவனார் தொடுங்க, என் கணவனார் உங்களுடைய சரீரத்தை குறித்து உங்களுடைய ரத்தத்தை குறித்து அவதூறாக பேசுகிறாங்க, அவங்களுடைய மனக்கண்ணை திறக்கணும், அவங்க எப்படியாவது இது உண்மையாக இயேசுவின் ரத்தம் தான், இயேசுவின் சரீரம் தான் அவர்கள் உணரும்படிக்காக கர்த்தாவே நீ கிரியை செய்யணும், மனம் இறங்குன்னு சொல்லி அதை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த அப்பத்தையும் அந்த ப்ரெட்டை கையில் பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிட்டு ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து அவன் கணவனார் வந்தோடனே கேட்டார், நீ சர்ச்சுக்கு போனியே, இன்றைக்கும் திருவிருந்து அப்பம் விட்டுருப்பாங்களே, இயேசு ர சரீரத்தை எல்லாருக்கும் பிச்சு கொடுத்துருப்பாங்களே, உனக்கு கொடுத்தாங்களா, நீ நல்லா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, அவங்க அவருக்கு முன்னாடி இதுதான் நான் ஆண்டவர் எனக்காக சிந்தின ரத்தத்தை நான் குடிச்சிட்டேன், சரீரத்தை மட்டும் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கையை திறந்து காமிச்சான். உண்மையிலே அது ஆச்சரியமான ஒரு சம்பவமாக இருந்தது. அது கையை திறந்து பார்க்கும்பொழுது ஒரு மாமிச துண்டு அங்கே கையில் இருந்தது. இயேசு கிறிஸ்து அப்படியாக அந்த நபரை சந்திக்கும்படியாக அந்த இடத்துல ஒரு சாட்சி உண்டு பண்ணினார் அந்த சகோதரின் வாழ்க்கையிலே. அப்படியானால் உண்மையாக அவரை அர்ப்பணி அப்பம்பிக்கிறதான காரியத்தை உண்மையாக நம்மை நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் இடைப்படுவார், பேசுவார், நம்மோடு கூட பேசுவார், வெளிப்படுவார். ஆகினாலே நாம் பயபக்தியோடு கூட நமக்காக சிந்தின இரத்தத்தையும் நமக்காக அவர் பாடுபட்டதான சரீரத்தையும் நாம் நினைவு கூற வேண்டும். எப்பொழுதெல்லாம் அவரை நினைவு கூறுகிறோமோ அப்போதெல்லாம் அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது பிரியமானவர்களே. ஆகினாலே அப்படியாக நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.